ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு அரிசி ஒன்றரை கப் எடுத்து அரை மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஒன் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா ரெண்டு தவணை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சுக்குவோம். குக்கர் சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா சூடாகட்டும். நெய்யும் எண்ணெயும் சூடாயிடுச்சு. ஒரு சின்ன துண்டு இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, பூ கொஞ்சம், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அதை சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நீல நீல சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை வதக்கிக்குவோம். இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கினா போதும், கலர் மாறுற வர வதக்கக்கூடாது. அப்படின்னா சாதமும் கலர் மாறிடும். அதனால் கண்ணாடி பதம் வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு தக்காளி இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப பொடியாக நறுக்கக்கூடாது. இதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் ரொம்ப நேரம் வதக்க வேணாம், கொஞ்சம் நேரம் வதக்குனா போதும். புதினா கொஞ்சம் கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். இதையும் வதக்கி விட்டுக்குவோம். வதங்கிடுச்சு. இப்போ அரிசி ஊற வச்சுருக்கிற அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்குவோம். இதில் நல்லா இந்த மாதிரி சேர்த்து கிண்டி விட்டுருவோம். இப்படியே உடஞ்சி இந்த மாதிரி பெரட்டி விடணும், இல்லைன்னா உடஞ்சிரும். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசியில் தான் செய்கிறேன். இந்த மாதிரி நெய்யில் போட்டு வதக்கும்போது உதிரி உதிரியாக வரும் சாதம். சும்மா கொஞ்ச நேரம் கிண்டினா போதும். தேங்காய் பாலை சேர்த்துக்குவோம்.
ஒன்றரை கப் அரிசி எடுத்தேன். நான் வந்து மூணு கப் தண்ணி தேங்காய் பால் சேர்த்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். அதை நல்லா கிண்டி விட்டுட்டு சும்மா மூடி வைப்போம், கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்போது மூடிடுவோம். குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிக்குவோம். எடுத்துக்குவோம். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பொல பொழு பொழு பொழுன்னு இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. கரெக்டான அளவில் இருக்குது. தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்சு பாக்ஸ்க்கெலாம் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வச்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நல்லா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, இந்த மாதிரி முட்டை கிரேவி எதுனாலும் வச்சுக்கலாம். இல்லை காளான் கிரேவி எது வேணாலும் சைடிஷாக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.